ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் உங்கள்கிட்ட நான் வந்து தொடர்ச்சியாக சொல்ல வந்திருக்கேன். அதற்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாலும் சரி, இல்லை எப்போதும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் நம்ம கதைகளை தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுனா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் ஒரு விஷயத்துக்காக வந்து நான் வந்து சொல்கிறதுக்கு இது பண்ணேன். அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து சித்தி அதுக்கப்புறம் காரில் கொண்டு விட்டுட்டு வான்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டு பையன் மகேஷ்கிட்ட சொன்னேன். அவனும் நான் அழைச்சிட்டு போகிறேன்க்கா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போயிட்டு விட்டு வந்தான். அப்போ காரில் போகிறப்ப சித்திக்கிட்ட அந்த பையன் சொல்லிட்டு போனான், பாவம் ரேவதி அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க எப்போதுமே வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஏன்ப்பா என்னாச்சு அப்படின்னோடனே, ஆமாம் அவங்க வந்து எப்போதுமே அவங்க ஃபேமிலி அவங்க அம்மா அப்பா வந்து வரல பண்ணலைன்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனோடனே, அதுக்கப்புறம் என்னப்பா பண்ணுறது, அவங்க என்னோடய அக்கா தான் அவங்க அம்மா, நான் வந்து ரேவதிக்கு சித்தி தான், அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நானுமே எவ்வளோ சொல்லிட்டேன், இப்போ என் பையனுக்குமே கல்யாணத்துக்கு தான் பத்திரிக்கை வைக்க வந்தேன். அவனுமே வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணை தான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறான். அதனால வந்து அவனை நம்ம சொல்ல முடியுமா, ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, உனக்கு வேண்டாம் அந்த பொண்ணெல்லாம் நான் சொன்னேன்னா அவன் ஏற்றுக்குவானா? அவன் மூணு வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அவன் வந்து வாழ்க்கையில் படிச்சிருக்கான், வேலை பார்க்குறான், நல்லா ஒரு சம்பாதிக்கிறான், எல்லாமே கிடைக்கிது அவனுக்கு. அப்படிங்கிறப்போ அதை நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், எனக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான சூழ்நிலைங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான். நம்மளுக்கு சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து சரி பண்ணுறதுக்கா இருந்தாலும் நமக்கு அந்தந்த நேரத்தில் அது அது தேவை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது ஓகே தான். அதெல்லாம் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து வேறு எதுனையும் நம்ம சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் நம்ம மாற்றிக்கிறதுக்கு என்ன ஒரு சூழ்நிலைங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, எதுவும் வந்து சொல்கிற மாதிரி கிடையாது, நம்ம பார்த்துக்குவோம், வேறு வழி கிடையாது. நம்ம எது சொன்னாலும் வந்து அது ஒரு குறையாகுதுங்கிறப்போ நம்ம அதை வந்து இது பண்ணிக்கிட்டு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான். நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இப்போ இருக்கிற ஒரு இதை வந்து யாருக்கிட்டையும் நம்ம வந்து இது பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோன்னே, சரி விடு விடு அதெல்லாம் வந்து எல்லாம் சரியாகும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சித்தி வீட்டிலேருந்து பத்திரிக்கை வச்சு வந்ததையெல்லாம் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அவரும் சந்தோஷப்பட்டார். என்ன செய்யணும், தம்பி முறை தானே வேணும், அவன் உனக்கு தம்பி தானே வேணும் அப்படின்னா, ஆமாம் ஆமாங்க, தம்பி தான் எனக்கு அப்புறம் தான். ஆனால் வந்து இது லவ் மேரேஜ் தான், நம்மள மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணாம், பெங்களூராம் அந்த பொண்ணு. எல்லாம் இப்போ சேர்ந்து செஞ்சு தான் அவங்க வந்து லவ் பண்ணுற இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறாங்க. இதில் உங்கள் வீடு தான் வந்து ரொம்பவே மாறுதலானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். விடுங்க, அவங்கள பற்றி பேசி என்ன ஆக போகிறதில்ல, நம்ம வந்து செயினாக செஞ்சுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆமாம், ஒரு பவுனில் வந்து செயின் நம்ம எடுத்துருவோங்க, செயின் எடுத்து நம்ம ஓரளவு இது பண்ணுவோங்க அப்படின்னோடனே, அதுவும் உண்மை தான், செயின் எடுத்துருவோம், செயின் எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் இது பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு வந்து செயின் எடுத்தோம்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவு இது பண்ண மாதிரி தான் நம்மளுக்கு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் கொஞ்சம் செயின் எடுத்துகிட்டு அதை கொண்டு தான் கல்யாணத்தில் போடணும், போய் தான் ஆகணும் கல்யாணத்துக்கு, இந்த தடவை அவங்க வராங்க இவங்க வராங்கலாம் இருக்க முடியாது, சித்தி வந்து சொல்லிட்டாங்க, இது நம்ம வீட்டு விசேஷம், அதனால் நீ வரணும் கண்டிப்பாக, கல்யாணம் முடிஞ்சோடனே வரலான்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு தான் போனாங்க. நீயும் ஒரு ஒரு விஷயத்துக்கு கெத்தாக வர்றதை பொறுத்து தான் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் கொஞ்சம் மனசு மாறும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மனசு மாறினா என்ன மாறாட்டினா என்னங்க, இவ்வளோ நாள் வந்து இப்போ நான் கன்சீவாக இருக்கிறது எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அப்படி இருக்கிறப்பயே வந்து பார்க்கல, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து சித்தி வந்து புடவை எடுக்க போகிறோம் வரியாம்மா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ எல்லாம் நான் ட்ராவல் ரொம்ப பண்ணக்கூடாது சித்தி, நான் வர்றேன் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு முத நாளே வந்துடுவேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, சரி சரி நான் உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீ கண்டிப்பாக வரணும், அது இதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, அதெல்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்களுக்கு ஒரு விதமான இதாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்க என்னை வந்து ஒரு நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் என்னை அவங்க தான் வளர்த்தாங்க. அம்மா இங்கே தான் இருந்தாங்க, அப்பா அப்போ வெளிநாட்டில் இருந்தார். அவங்க இங்கே தான் இருந்ததுனால எங்கள் சித்தி தான் என்னை எல்லாமே வளர்த்தது எல்லாமே. அதனால் அவங்களுக்கு என்னை வந்து ஒரு பாசம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.